ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த அது சாத்தியமாகிறது. இது சாத்தியப்பட்டது உங்களாலும் சாயப்பாவாலும் என்று உணர்ந்து அதற்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. இதை மேக்சிமம் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். என்னன்னா, இப்போ நம்ம நடக்கிற திசை, நமக்கு என்ன தசை நடக்குன்றது பார்த்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம குளியல் முறைகளை சொல்லிக்கிட்டு வரோம். குளிக்கும் பொழுது அந்த திசையினுடைய தாக்கம் இல்லாமல் நல்லது பண்ணுறதுக்காக இந்த பரிகாரத்தை சொல்கிறோம். சந்திரன் திசை நடக்கிற அந்த அந்த நேரத்தில் கெடுபலன்கள் அதனால உண்டாகுது அப்படின்னா அதற்கான ரெமெடி நம்ம பார்க்கணும். குளிக்கும் போது குளியல் முறைகளை தான் நம்ம சொல்லிட்டு வரோம். குளியலும் போது நம்ம தண்ணியில் சில மந்திரங்களை எழுத சொல்கிறோம். சில நேரங்களில் அந்த சாய் பக்தர்கள் பாபாவுடைய மந்திரங்களை எழுதுனா அதை எழுதிட்டு குளிச்சோம்னா அந்த தண்ணியினால நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குது அப்படிங்கிறது ஐதீகம். இன்றைக்கு சந்திரன் திசை நடக்கும்பொழுது அந்த தாக்கத்திலிருந்து ரெமெடி கிடைக்கிறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா, உடம்பு முழுவதும் தயிர் இல்லையா, கட்டி தயிர், மோரில் எதுவும் பண்ணக்கூடாது, கட்டி தயிர். அந்த கட்டி தயிரை எடுத்து உடம்பு முழுவதும் தேய்ச்சிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஊறணும். உடனே குளிக்கக்கூடாது. உடம்பு முழுவதும் தேய்ச்சிக்கிட்டு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் முழுவதும் தேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் குளிக்கணும். குளிக்கும்பொழுது ஓம் சாயி நமோ நமக, தண்ணி டப்புல தண்ணியை நிரப்பிட்டு அந்த தண்ணியில் ஆள்காட்டி விரலை வச்சு ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக, இதை எழுதுங்க. இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் குளிங்க. அந்த தயிர் உடம்புல ஒட்டியிருந்த தயிரெல்லாம் போயிடும். நமக்கு அந்த சந்திரனால் வந்த அந்த கெடுபலன்கள்லாம் நம்மளை விட்டு போயிடும். நம்ம குளிர்ச்சியாக இருக்கலாம். பாபா நம்மளை நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணுவார். சந்திரனும் நமக்கு அந்த திசையும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணும். நம்ம க்ஷேமமாக இருப்போம். அதனால் இதை தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. இதை பண்ணின அநேக சாய் சொந்தங்கள் சிறப்பாக சாயாமல் வாழுகிறார்கள். அதான் நிச்சயம்.
அதனால் எல்லாரும் பண்ணி பாருங்க. அது அந்த கெடுபலன் வந்து நீங்கி நற்பலன் அமைய உங்களை வாழ்த்துகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.